வட்டாட்சியர் அலுவலகத்தில் சமாதான பேச்சுவார்த்தை. கடலூர் மாவட்டம் srimushnam ஒன்றியத்துக்குட்பட்ட ஸ்ரீ ஆதிவராகநல்லூர் ஊராட்சியில் ஆதிவராகநல்லூர் ஊராட்சி ரேஷன் கடை முதல் வடக்கு தெரு வடிகால் வாய்க்கால் வரை வடிகால் வாய்க்கால் அமைத்திட வேண்டும் 10 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி சார்பில் சாலை மறியல் நடத்தப்போவதாக இருந்த நிலையில் srimushnam வட்டாட்சியர் அலுவலகத்தில் சமாதான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதனால் சாலை மறியல் கைவிடப்பட்டது. இந்த சமாதான பேச்சுவார்த்தையில் ஆதிவராகநல்லூர் ஊராட்சியில் மழைக்காலம் வரும் முன்பே இந்த கோரிக்கைகளை உடனடியாக நிறுத்தி தருவேன் என்றும் வட்டாட்சியர் தெரிவித்தார். இதனால் ஆதிவராகநல்லூர் பொதுமக்கள் அனைத்து கட்சி நண்பர்களும் அமைதியாக ஒத்துக்கொண்டு கையெழுத்து போட்டார்கள். இதில் வட்டச் செயலாளர் தமிழரசன் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் பட்டுசாமி, பாமக மாநில செயற்குழு வெற்றிவேல், மாவட்ட செயற்குழு சசிகுமார், சதீஷ், ராஜாராமன், தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் ராஜேந்திரன், பாலு, விசிக நிர்வாகிகள் மற்றும் ஆதிவராகநல்லூர் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட செய்தியாளர் பிரபு.
அடிப்படை வசதி சாலை மற்றும் கட்டிடங்கள் அமைத்து தர பேருந்து போக்குவரத்து வசதி வேண்டி புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி மறியல் போராட்டம் நடத்துவதாக இருந்து இன்று திருமுட்டம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தையில் ஸ்ரீ ஆதிவராகநல்லூர் சாலை குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய சாலை உடனடியாக தற்காலிக சாலை அமைத்து நீர் தேங்காத வகையில் மழை காலத்துக்கு முன்பாக சாலை சீர் செய்து தரப்படும் என்று உத்தரவாதம் அளித்தனர். மற்றும் அனைத்து கோரிக்கைகளும் பேருந்து வசதி ஏற்படுத்தி தர சம்பந்தப்பட்ட அலுவலரிடம் பேசி உடனடியாக பேருந்து வசதி செய்து தரப்படும் எனவும் மற்றும் கிராம தேவைகள் அத்துணையும் உடனடியாக நிறைவேற்றி தருகிறோம் என்ற உத்தரவாதம் அளித்ததின் அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக நாங்களும் கலந்து கொண்டு.